தமிழ்நாடு பார்வை மாற்றுத்திறனாளிகள் கூட்டமைப்பு சார்பாக தமிழக அரசுக்கு கோரிக்கை. பார்வையற்றோர் இன்று மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் சென்னையில். அவர்களுக்கு அரசு உடனடியாக அவர்களுடைய கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டுமென பத்திரிகையாளர் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். அரசு உடனடியாக இவர்களுடைய கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டுமென கேட்டுக்கொள்கிறோம். பார்வையற்றோர்கள்.
சார், அவங்க சாப்பாடு கொடுக்குறது அதை போய் என்ன? கீழே கீழே பார்த்து, கீழே கொம்புலாம் இருக்குது பார்த்து.
நம்ம சொல்ற மாதிரியே அவர் சொல்லுவா அப்படி விடு. நம்ம சொல்ற மாதிரியே அவர் சொல்லுவா அப்படி.
தமிழ்நாடு முதலமைச்சர் இவர்களுக்காக உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
தொடர்ந்து அதிகாரிகளையும் நாங்கள் அவ்வப்போது சந்தித்து எங்களது குறைபாடுகளை எந்த ஒரு ரூபத்திலும் நாங்கள் தெரிவித்தாலும் எதற்குமே அவர்கள் செவி சாய்ப்பதாக தெரியவில்லை. எனவே இந்த போராட்டமானது இன்றைய தினத்தில் முதல்வர் அவர்களின் காதுகளுக்கு எட்டும் என்கின்ற ஒரு நல்ல நோக்கத்திற்காக இங்கே அமைத்து நடத்தி வருகிறோம். நன்றி, வணக்கம்.
அரசாங்கத்துக்கு என்னென்ன கோரிக்கை வச்சிருக்கீங்க? எத்தனை கோரிக்கைகள் வச்சிருக்கீங்க?
ஓகேவா?
ம் ஆ சார்.
தமிழ்நாடு பார்வையற்றோர் கூட்டமைப்பின் சார்பாக இன்று 10க்கும் மேற்பட்ட சங்கங்கள் மற்றும் அறக்கட்டளைகளை ஒருங்கிணைத்து பார்வையற்றோரின் நியாயமான கோரிக்கைகளை, பல கோரிக்கைகள் இந்த சமூகத்தில் இருந்தாலும் அத்தியாவசியமாக அரசு அளித்த வாக்குறுதிகளினுடைய அடிப்படையில் பராமரிப்பு உதவித்தொகையை ரூபாய் 1500லேருந்து 5000 ரூபாய் உயர்த்தி வழங்கணும். அண்டை மாநிலங்களில் வழங்குவது போல இங்கும் உடனடியாக நடைமுறைப்படுத்த வேண்டும், விலைவாசி ஏற்றத்தை கருத்தில் கொண்டு. அடுத்ததாக இலவச ரேஷன், அதாவது நியாய விலை கடைகளில் வழங்கப்படக்கூடிய உணவுப் பொருட்கள், இதற்கு அரசு பார்வை மாற்றுத்திறனாளிகளுக்கு இலவசமாக வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பாணை இருக்கு, அதை உடனடியாக நடைமுறைப்படுத்த வேண்டும். அதுக்கப்புறம் அரசாணை நிலையின் 20 உடனடியாக நடைமுறைப்படுத்த வேண்டும். இது மாண்புமிகு தமிழக முதல்வரால் அவரது வழிகாட்டுதலில் போடப்பட்ட ஒரு அரசாணை, இதனை உடனடியாக நடைமுறைப்படுத்த வேண்டும். இந்த அரசாணை காலாவதியாகி ஓராண்டை கடந்து விட்டது. தற்போது வரை இதனுடைய பலன் கிடைக்காததுனால பல பார்வை மாற்றுத்திறனாளி பட்டதாரிகள் மிகுந்த இன்னல்களை சந்தித்து வருகின்றனர். மேலும் ஊர்திப்படி அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு கன்வைன்ஸ் அலவன்ஸ் வழங்கப்படுகிறது, இதனை இரட்டிப்பாக்கி வழங்க வேண்டும் உள்ளிட்ட இது போன்ற நியாயமான கோரிக்கைகளை பலமுறை அரசினுடைய கவனத்திற்கும் மாற்றுத்திறனாளிகள் நலத்துறைக்கும் உரிய துறைகளுக்கும் கொண்டு சென்றும் எந்த விதமான பிரயோஜனமும் பயனும் ஏற்படாததுனால நாளை மாற்றுத்திறனாளிகள் மானிய கோரிக்கையின் மீது விவாதம் நடைபெற உள்ளது. இந்த கோரிக்கையின் விவாதத்தில் பங்கேற்க உள்ள எங்கள் துறையினுடைய அமைச்சர் மாண்புமிகு தமிழக முதல்வர் எங்களின் நியாயமான கோரிக்கைகளை குறித்து அறிவிப்பினை வெளியிட வேண்டும் அப்படிங்கிற ஒரு பிரதானமான கோரிக்கை. மேலும் இது போன்ற பல நியாயமான கோரிக்கைகளை குறித்து மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களை நேரில் சந்திக்க எங்கள் அமைப்பினுடைய பிரதிநிதிகள், கூட்டமைப்பினுடைய பிரதிநிதிகள் பல முறை முயற்சிகளை எடுத்துக்கிட்டு இருக்கோம். பல முறை கடிதங்கள் கொடுத்திருக்கோம். மாண்புமிகு துணை முதல்வரை சந்திச்சிருக்கோம், துறையினுடைய செயலரை சந்திச்சிருக்கோம். இதுவரையில் எந்த விதமான முன்னேற்றமும் ஏற்படாதது மிகுந்த ஏமாற்றத்தை அளிக்குது. அதனால இந்த விஷயத்தை அரசு இன்று தமிழகம் முழுவதிலும் பல்வேறு மாவட்டங்களில் போராட்டம் நடந்துட்டு இருக்கு. சென்னை மட்டுமல்லாமல் ஒருவேளை அரசு எங்களினுடைய நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்றவில்லை எனில் வெகு விரைவில் மிக பெரிய தொடர் போராட்டத்தை அறிவித்தும் நடத்தவும் நாங்கள் தயாராக இருக்கோம்.
ஓகே, நன்றி சார்.
நன்றி.